உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூல அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர, நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, சுவாமி மலையிலே கொங்கு நாட்டு பிறவி குருடனுக்கு கண் பார்வை வழங்கி அருள் புரிந்த கண் கொடுத்த விநாயகர் உள்ளார். கண்களில் ஏற்படும் நோய்கள் நீங்க இவரை வழிபடலாம். அன்பர்கள் சிந்தித்து தியானம் செய்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர உங்கள் வாழ்க்கையிலே நல்ல நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே இன்றைய நாளின் விசேஷமும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 14/8/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 29வது நாள். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்மன் பவனி, மதுரை மீனாட்சி அம்மன் கனக தண்டையல் புறப்பாடு, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 5 மணியிலிருந்து 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை 10:30 12 மணி வரை. இன்றைய திதி நவமி காலை 7 மணி வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் காலை 9:47 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதி, இதிலே பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தெய்வீக ரகசியங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். சிவன் கோவில் வன்னி மரம் வில்வ மரத்தை 21 முறை வலம் வந்து நம் குறைகளை கூறினார் நல்ல பலன்கள் கிடைக்கும். வழக்கு தீர்ப்புகள் இருந்தால் சாதகமாகும். இம்மரங்களுக்கு நாம் கூறுவதை கேட்கும் சக்தி உள்ளதாக ஒரு ஐதீகம் உண்டு. 2 சர்ப்பங்கள் இணைந்தது போல் இருக்கும் நாகராஜா சிலை வெள்ளிக்கிழமை காலை 10:30 12 மணி வரை ராகு காலத்திலே மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளியை பூ சாற்றி அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி தம்பதிகளுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்தால் தம்பதிகள் ஒற்றுமையாகவும் அந்யோன்யமாகவும் வாழ்வார். மூன்றாவது, குடும்பத்திலே தாங்க முடியாத கஷ்டங்கள் வந்தால், மன அமைதி குறைந்தால் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது ரிஷிகள் சொல்லிய பரிகாரம். நான்காவது, கொடிய கடன் தொல்லைகளுக்கு ஸ்ரீ யோக நரசிம்மரையும் மற்றும் கடன் தொல்லைகளுக்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரையும் வழிபடுவது நல்ல பரிகாரம். ஐந்தாவது, ஸ்ரீ நரசிம்மர் எந்த திருக்கோலத்தில் தரிசித்தாலும் கடன் தொல்லைகள், பில்லி சூன்யம், ஏவல் திருஷ்டி, திருமண தடை விலகி நன்மை பெறலாம். ஆறாவது, ஆலய திரிசூலத்திலே குங்குமம் இட்டு எலுமிச்சம் பழம் குத்தி வழிபட திருஷ்டி செய்வினை தோஷம் நீங்கும். ஏழாவது, வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் கைக்கு எட்டாத உயரத்தில் வைத்து இருந்தால் எதுவும் பூதகண சேஷ்டைகள் இருந்தாலும் கூட நின்றுவிடும். எட்டாவது, சக்கரத்து ஆழ்வார் சந்நிதியிலே நெய் தீபம் ஏற்றி 12 முறை 48 நாட்கள் சுற்றி வழிபட தொழில் வழக்குகள் சாதகமாகுதல், பில்லி சூன்யம் ஏவல் நீங்கும். 21 செவ்வாய்க்கிழமை நெய் தீபம் ஏற்றி வழிபட கொடுத்த கடன் வசூலாகும். ஒன்பதாவது, கொடுத்த கடன் வசூலாக பைரவர் சன்னதியிலே தொடர்ந்து 8 செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி சகஸ்ர நாம அர்ச்சனை செய்ய வேண்டும். பத்தாவது, ஜாதகப்படி சனி பகவானின் பாதிப்புகள் குறைய திங்கட்கிழமைகளிலே சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் சந்நிதியிலே தேங்காய் உடைத்து 2 மூடிகளிலும் நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றவும். சிவன் கோயில் கால பைரவரை விஷ்ணு கோயிலில் சக்கரத்து ஆழ்வாரை வழிபட செய்வினை தோஷம் நெருங்காது. இவ்விதமாக பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் மிகுதியான பரிகார பலன்களை நாளைய தினம் நாம் பார்க்கலாம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய தினம் பேசப்படும். நான்காவது பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே ஜோதிட சிறுகுறிப்பு என்ற ஒரு பகுதி. இதிலே நான்காம் பாவத்தை விவரித்து விளக்கமாக பேசி வருகிறோம். அதிலே நான்காவது இடத்திலே எந்த கிரகம் இருந்தால் என்ன பலன், எந்த விதமான பரிகாரம் செய்யப்பட வேண்டும் என்பதை எல்லாம் தொடர்ந்து பேசி கொண்டு வருகிறோம். நான்காவது வீட்டிலே ராகு இருந்தார் தாயாரின் வழி உறவு அமையாது. வெளியூர் பயணம் எதிர்பார்த்தபடி தன லாபத்தை தராது. பரம்பரை பரம்பராய் இருந்து வந்த சொத்துக்கள் சிலர் இழக்கவும் நேரிடலாம். மாடு, கன்று, நிலம், வீடு ஆகியவையால் பொருள்களுடைய நஷ்டங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் தன லாபம் இல்லை என்றாலும் பெயரும் புகழும் காணப்படும். அலைச்சலும் அதிகமாகும். ஆரோக்கியம் சற்று குறைய செய்யும். தொழிலிலே போட்டிகளும் பொறாமைகளும் ஏற்படும். கீழ்ப்படிந்தோரால் நன்மை கிட்டாது. இதற்கு உண்டான பரிகாரம் லட்சுமி அஷ்டோத்திரம், துர்கா அஷ்டோத்திரம், லலிதா சகஸ்ர நாமம் இந்த மூன்றையும் தினமும் மாலையிலே ஒரு தடவை பாராயணம் செய்து இனிப்பு பலகாரத்தை நெய்வேத்தியமாக செய்யவும். பௌர்ணமி அல்லது சத்யநாராயணா பூஜை அன்று செய்து 8 குழந்தைகளுக்கு பால் பாயசம் வழங்கி வரலாம். இதை தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் செய்வது சகல விதமான நோய்களையும் துன்பங்களையும் கட்டுப்படுத்தும். புற்றுக்கு பால் தெளிப்பது மிகவும் சிறந்த பரிகாரம். ஐந்தாவது பகுதியிலே கோச்சார பகுதி. இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு புதன் ராகு சேர்க்கை திரிகோண யோகத்தால் வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகும் ராசியினர் யார் தெரியுமா? பொதுவாக ராசி பலன்கள் கிரகங்களின் பெயர்ச்சியை அடிப்படையாக வைத்துதான் கணிக்கப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒரு நபரின் விதியானது ராசி கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் அவர்கள் ஜாதக அடிப்படையில் தான் வேலை, பொருளாதார நிலை, திருமணம் என்பதும் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த வகையிலே நட்பு கிரகங்களான புதனும் ராகுவும் இணைய உள்ளது. இதன் விளைவாக திரிகோண யோகம் உருவாகிறது. இதனால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக அதிர்ஷ்டம் கிடைக்க உள்ளது. இந்த திரிகோண யோகத்தால் பண கஷ்டத்தில் இருந்து மீண்டும் புது வாழ்க்கைக்குள் நுழைய போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். முதலிலே சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசியிலே லக்கணத்தில் புதன் சஞ்சரிக்க உள்ளது. அதுடன் ராகு சிம்ம ராசிக்காரர்களுடைய 8வது வீட்டிலே இருக்கின்றார். இதனால் எல்லா துறைகளிலும் வெற்றியும் திருப்தியும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இந்த கால பகுதியிலே இல்லாமல் போகும். மன அமைதி இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள் இந்த கால பகுதியிலே மன அமைதி கிடைக்கும். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் நம்பிக்கையும் மென்மையும் கொண்டவர்கள். பணம் சம்பாதிப்பதில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். பணத்தில் முதலீடு செய்யும் முயற்சி இருந்தால் இந்த கால பகுதியிலே முயற்சிக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் பெரிய லாபத்தை அடைவார்கள். திருமணம் நடக்காதவர்கள் கூட விரைவில் திருமணம் நடக்கும். அடுத்தது கடகராசி. புதன் ராகு சஞ்சாரத்தால் நிதி ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கும். அனைத்து துறைகளிலும் அதிர்ஷ்டத்தின் பார்வை இருக்கும். இதனால் இந்த முயற்சி செய்தாலும் வெற்றி நிச்சயம். புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகள் பல கிடைக்கும். உறுதியான பேச்சின் மூலம் உங்களிடம் இருக்கும் நம்பிக்கையை வெளிப்படுத்துவீர்கள். குடும்ப நண்பர்கள், குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணைக்கு உணர்வு சரியாக புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பல துறையில் இருந்து வந்த நிதி ஆதாயம் அதிகம் கிடைக்கும். வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்கள் நன்மை அடைவார்கள். பொருளாதார நிலை மேம்படுவதால் பணம் உங்கள் வீட்டிலே குவியும். அடுத்தது thulam ராசி. thulam ராசியிலே பிறந்தவர்கள் இந்த சேர்க்கையால் வெளிநாட்டில் இருந்து பணம் வர வாய்ப்பு உள்ளது. வெளிநாட்டில் உயர்கல்வி பெற நினைப்பவர்கள் இந்த கால பகுதியிலே முயற்சிக்கலாம். கனவு காண்பவர்களை சேர்க்கை காலகட்டத்தில் சாதிக்கலாம். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு thulam ராசிக்கு உள்ளது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் இந்த மாற்றத்தினால் செய்து முடிப்பீர்கள். அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசின் திட்டங்களால் ஆதாயம் அடையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பொருளாதார ஆதாயம், சமூகத்தில் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. அந்த பொதுவான கருத்தை கேட்டு உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்யும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதிலே பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, கோச்சார குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும் என்றெல்லாம் பகுதிகளை இணைத்து அதனுடன் ராசி பலன் தினப்பலன் சொல்லி ஜோதிட வழிகாட்டுதலை இந்த பகுதியிலே நாங்கள் காட்டி வருகிறோம். நீங்கள் அதை கேட்டு ஜோதிட ஆலோசனையும் பெறலாம், ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்யும். அடுத்த பகுதி, கடைசி பகுதி, ஆறாவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற ராசி பலன் தினப்பலன் பகுதி. 12 ராசிகளுக்கு உரிய புது பலன், 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலன். இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுப்படுத்துவதற்கு மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர் முருகனை தொடர் நிலையில் வணங்கி வரும் கந்த சஷ்டி வேல்மாறல் என்ற அற்புதமான மந்திரங்களை பாராயணம் செய்யும். அப்படி செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை இவர்களை தாக்காது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்பதை நாம் காணலாம். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும், அழகும் இளமையும் கூடும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும். நான் நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும், அழகும் இளமையும் கூடும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அனாவசியமாக அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். வீண் பழிக்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமாக அடுத்த ஒரு விவகாரங்களில் தலையிட வேண்டும். வீண் பழிக்கு ஆளாவி. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள்.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். புது தொழில் தொடங்கும். முயற்சி வெற்றி கிட்டும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகம் ஆவார். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்கும். முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சிறப்பான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது நீங்கள் சந்திக்க நேரிடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மை கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். வேற்று மதத்தோர் உதவுவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும்.
உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. அவ்வப்பொழுது பலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. வெளியிடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத இடத்தில் இருந்து அவ்வப்போது கிடைக்கும் உதவிகள் உங்களுக்கு ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாமே சாதகமாய் நடந்து வழக்குகள் சிலருக்கு இறுதியிலே சாதகமாகும். அதே சமயத்தில் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை அலைந்து திரிந்துதான் முடிக்க வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் நிதானமாக செயல்படுங்கள். உத்தியோகத்தில் உடன் இருப்பவர் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. அவ்வப்போது பலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. வெளியிடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து அவ்வப்போது கிடைக்கும் உதவிகள் உங்களுக்கு ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாமே சாதகமாய் நடந்தேறும். வழக்குகள் சிலருக்கு இறுதியிலே சாதகமாகும். அதே சமயத்தில் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை அலைந்து திரிந்துதான் முடிக்க வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் நிதானமாக செயல்படுங்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உடன் இருப்பவருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. வாராது என்று இருந்த பணம் கைக்கு வரும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. வாராது என்று இருந்த பணம் கைக்கு வரும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூர்களில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகள் குறித்த நேரத்தில் முடிப்பதில் சில தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் பல விதமான முயற்சிகள் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளியூரில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதில் சில தடைகள் ஏற்படும்.
வியாபாரத்தில் பலவிதமான முயற்சிகள் சாதகமாய் முடியும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக இருக்கும். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய புது பலன்கள். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாயின் உடல்நலிலே கவனம் தேவை. மாலையிலே நண்பர்கள் மூலம் உற்சாகமூட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஆதரவும் ஒத்துழைப்பும் தருவார். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. மாலையில் நண்பர்கள் மூலம் உற்சாகமூட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஆதரவும் ஒத்துழைப்பும் தருவார். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.